வணக்கம் மகளே. சிவில் சர்வன்ட்ஸ் தங்களுடைய வேலையை நேர்மையாகவும் சரியாகவும் செஞ்சாங்கன்னா நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களும் அக்கிரமங்களும் பாதியாக குறைஞ்சிரும்னு மாஜி சிவில் சர்வன்ட்ஸ் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சில சிவில் சர்வன்ட்ஸ் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டும் மந்திரிகளோட கூட்டு சேர்ந்துக்கிட்டும் நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் துணை போகிறாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற சிவில் சர்வன்ட்ஸ் அப்படி இப்படி இல்லை. இவங்களுடைய பேரை கேட்டாலே அதிகாரிகள் முதல் அரசியல் தலைவர்கள் வரை பயப்படுவாங்க. இந்த வேலையை செய்யக்கூடாது யாராவது அப்படின்னு மிரட்டினாங்கன்னா முதல்ல அந்த வேலையை தான் முன்னின்னு செய்வாங்க. இவங்க பயத்துக்கே பயங்காட்டுறவங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசாங்கத்தையே அதிர வைப்பாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஆளுங்கட்சியவே ஆட்டி வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிங்கப்பெண், ஒரு போல்டான லேடியான அனுபமா, இவங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அனுபமாவுடைய தந்தை கே கே பாலசுப்ரமணியன், இவர் வந்து ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர். இவருடைய அம்மா வந்து டி வி ரமணி, இவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இவருடைய தந்தையை வந்து இழந்துட்டாங்க. அதே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தான் இவங்க எஸ்எஸ்எல்சி முடித்தாங்க. தந்தையை இழந்த அதே ஆண்டில் இவங்க எஸ்எஸ்எல்சியில் மாநில அளவில் பதிமூணாவது ரேங்க் எடுத்தாங்க. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இவங்க டுவெல்த்து முடித்தாங்க. டுவெல்த்தில் மாநில அளவில் மூணாவது ரேங்க் எடுத்தாங்க. அனுபமா ஐஏஎஸ் படித்த பிறகு கேரளாவில் உணவு பாதுகாப்பு ஆணையராக வந்து பணியாற்றி வந்தாங்க. அப்படி அவங்க பணியாற்றும் போது கேரளாவில் நடந்துட்டு வந்த ஃபுட் மாஃபியாவுக்கே ஆப்பு வச்சாங்க. அதாவது உணவு பாதுகாப்பு ஆணையராக அவர் இருந்த காலகட்டத்தில் கலப்பட உணவுப் பொருட்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்பவர்கள் மீது மாநிலம் முழுவதும் பல சோதனைகளை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லை, இது போன்ற பல வணிகர்களுடைய நெட்வொர்க்கையும் வந்து மூடினாங்க. இது அனைத்துமே அவங்க உணவு பாதுகாப்பு ஆணையராக வந்து பதவிக்கு வந்த பத்தே மாதங்களை செஞ்சு முடிச்சாங்க. அவர் வந்து ஒரு பிரபலமான உணவு பிராண்டில் வந்து ஒரு சோதனையை மேற்கொள்ளும் போது தான் அந்த தயாரிப்புகளில் அதிக அளவு அனுமதிக்கப்படாத பொருட்கள் இருப்பதாக அந்த அறிக்கை வந்து வெளியாச்சு. சோதனைக்கு பிறகு அந்த தயாரிப்பு வந்து தடை செய்யப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தான் மேலும் பல சோதனைகளை வந்து அவங்க நடத்தினாங்க. மேலும் சில பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட முந்நூறு சதவீதம் அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து இருப்பதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அவருடைய பணியில் இருந்த காலத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட கலப்பட உணவு மாதிரிகளை வந்து அவங்க கைப்பற்றி நீதிமன்றத்துக்கு முன்பு சமர்ப்பித்தாங்க. வணிகர்களுக்கு எதிராக சுமார் இருநூத்தி ஐம்பது வழக்குகளையும் அவங்க நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. உணவு பாதுகாப்புத்துறை இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கப்பட்ட நிலையில அந்த துறையை அமைவதற்கும் அது எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பதையும் தீர்மானிப்பதற்கும் சில காலம் எடுத்துச்சு. நாளுக்கு நாள் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்துச்சு. ஆனால் இதற்கு முன் அவங்க இந்த விஷயத்தை செய்யாததால அதற்கு எந்த விதமான தீர்வும் தயாராக இல்லை. தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது என்பது மட்டுமே அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் அதை எப்படி கையாளுவது, அதை எப்படி வந்து நிறுத்துவது அப்படின்னு சொல்லி தெரியல. காரணம் என்னன்னா மக்களுக்கு மக்களுக்கு வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்படி சடனாக நம்ம நிறுத்தினா மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சாங்க. இதுக்கு வேற ஒரு வகையில் வந்து தீர்வு தே தேவைப்படுதே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சாங்க. அதே சமயத்தில் இவங்க ஒவ்வொரு பகுதியாக போய் ஆய்வு செஞ்சு சோதனை நடத்தி அங்கே வந்து கலப்படங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்ச விஷயங்கள் நாளுக்கு நாள் செய்தித்தாள்கள்லையும் நியூஸ்களையும் வெளியானதை பார்த்து மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. மக்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கவும் விரும்பினாங்க.
நாளுக்கு நாள் கலப்படத்தை த தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுபமா வந்து முழு வீச்சில் ஈடுபட்டாங்க. சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், சந்தையாக இருக்கட்டும், அவங்க எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறாங்களோ அங்கங்கே இருக்கக்கூடிய பொருட்களையும் எல்லாத்தையுமே எடுத்து சோதனைக்கு அவங்க உட்படுத்தினாங்க. அவங்க தொடர்ந்து சோதனைக்கான பொருட்களை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி அவங்க கலப்படங்களை வந்து செக் பண்ணும்போது ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு விதமான கலப்படங்கள் இருக்குது, ஒவ்வொரு குற்றங்களும் வெவ்வேறு வழிகளில் வந்து நடக்குது, இதை நம்ம சமாளிக்கணும்னா நம்ம வேற ஒரு விஷயத்தை நம்ம கையாளணும் அப்படின்னு சொல்லி அனுபவமுக்கு தெளிவாகவே புரிஞ்சுது. பின்னர் சில தயாரிப்புகளுக்கு அவங்க தடை விதிச்சாங்க. சில விஷயங்களுக்கு மட்டுமே அவங்க முன்னிலைப்படுத்தினாங்க. சில வகையான உணவுப் பொருட்கள் சட்டத்தின் கீழ் அல்லது பல்வேறு மருந்து அறிக்கைகள் மூலம் பாதுகாப்பற்றவை என்று அவங்களுக்கு தெரிந்ததால் அவங்க அந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து தடை விதிச்சாங்க. மக்களுடைய ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வணிகர்களுக்கு எல்லாமே ஆப்பு வச்சாங்க. ஒரு கட்டத்தில் நாமளும் எவ்வளோ நாள் தான் ஒவ்வொரு ஏரியாவாக போய் கலப்பட பொருட்கள் இருக்கா நம்ம செக் பண்ணிட்டு இருப்போம், மக்கள்கிட்ட தான் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க மீடியா கிட்ட வந்தாங்க. அவங்க மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. அதாவது மற்றவர்களை நீங்கள் நம்புவதை விட தன்னை சார்ந்து இருப்பது தான் சிறந்தது, உங்களுக்கான பொருளை நீங்களே உற்பத்தி செய்யுங்க, நீங்களே விவசாயம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு கேரளா இருக்கக்கூடிய மக்கள் தாங்களாகவே வந்து காய்கறிகளை வந்து பயிரிட தொடங்கினாங்க. அவங்க வீட்டில் வீட்டிலையும் சரி மாடியிலையும் சரி மாடி தோட்டங்கள் அமைச்சும் காய்கறிகளை வந்து பயிரிட தொடங்கினாங்க. அனுபவமுடைய இந்த செயலால் அரசாங்கத்துக்கு அதிகமான வருவாயும் கிடைச்சிது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களிலிருந்து வாங்கக்கூடிய காய்கறிகள் பழங்கள் எல்லாமே வாங்குறது வந்து குறைய ஆரம்பிச்சது. மக்கள் இதில் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க, தாங்களே வந்து விவசாயம் செய்ய விரும்புகிறாங்க, தங்களுக்கு தேவையான காய்கறிகளை தாங்களே வந்து விளைவிக்க விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் மக்களுக்கு ஆதரவு அளிக்கவும் ஆரம்பித்தாங்க. காய்கறிகளை வந்து விளைவிக்க விரும்புபவர்களுக்கு அரசாங்கம் மானியம் வழங்கக்கூடிய மா மானியம் வழங்கவும் முன் வந்துச்சு. இதனால் கர்நாடகா மற்றும் தமிழகத்திலிருந்து காய்கறிகளை கொள்முதல் செய்தது வந்து எழுபது சதவீதம் அளவில் வந்து குறைஞ்சு போச்சு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் நான்காவது இடத்தை பிடித்த போது அனுபமா மிகவும் பிரபலமானார். அதைத் தொடர்ந்து மாநிலத்தில் அவங்க உணவு பாதுகாப்பு ஆணையராக அவர் காட்டிய இந்த செயல்திறனாலும் சிறப்பான பணியாலும் மீண்டும் அவங்க புகழ் பெற்றாங்க. அதைத் தொடர்ந்து அவங்க உணவு பாதுகாப்பு ஆணையராக இருந்த அனுபமா அதுக்கப்புறம் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வந்து பணியமர்த்தம் செஞ்சாங்க. அப்படி ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக பணியமர்த்தம் செய்யும் போது தான் அவங்க அமைச்சரான தாமஸ் சாண்டி செய்யக்கூடிய ஒரு தப்பான விஷயத்தை கண்டுபிடிச்சு அவருடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்ச வச்சு அவரை ஜெயிலுக்கும் அனுப்புனாங்க. அதாவது மாநில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த தாமஸ் சாண்டி சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸை சேர்ந்தவர் ஆவார். இவருக்கு சொந்தமாக அங்கே ஒரு சொகுசு விடுதி ஒன்று இருக்கு. அந்த சொகுசு விடுதிக்கான வாகன நிறுத்தத்துக்காக அரசுக்கு சொந்தமான விவசாய நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சதாக அவர் மீது வந்து புகார் இருந்துச்சு. அப்போ ஆலப்புழா மாவட்ட ஆட்சியரான அனுபமா தான் இது தொடர்பாக மாநில அரசுக்கு ஒரு அறிக்கையை வந்து தயார் செஞ்சு தாமஸ் சாண்டி மீது அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாங்க. அந்த சமயத்தில் மந்திரியான தாமஸ் சாண்டி வந்து அனு கலெக்டரான அனுபமா தான் மீது வந்து வீண் பழி சுமத்துறாங்க, நான் வந்து குற்றமற்றவன், என்னை வந்து குற்றவாளி என்று நிரூபிச்சாங்கன்னா என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுபமாக்கு வந்து சவால் விட்டார். அதே சமயத்தில் தான் ஒரு மந்திரின்னு தெரிஞ்சும் கூட தன் மீதே வந்து அறிக்கை சமர்ப்பித்த அனுபமாக்கு வந்து நிறைய மிரட்டல்களும் செஞ்சுச்சு. ஆனால் அவங்க அதை எல்லாமே பெருசாகவே எடுத்துக்கல. இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் தான் அந்த விஷயத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அனுபமா மந்திரிகள்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த மிரட்டல்கள்லாம் வந்து அவங்க ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. இந்த மந்திரியை நான் எப்படியும் ஒரு ப- பதவியை வந்து ராஜினாமா செய்ய வைப்பேன், என்னுடைய அறிக்கையை வந்து நான் முழு வீச்சில் தயார் செஞ்சு அவர் மீது குற்றத்தை வந்து நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி தீவிரமாக இருந்தாங்க. இதையடுத்து இது குறித்து அடுக்கடுக்கான நடவடிக்கைகளை மத்திய அரசின் தலைமைச் சட்ட ஆலோசகரின் க கருத்தறியப்பட்டது. இதற்கு நடுவே அனுபமாவின் அறிக்கையை எதிர்த்து கேரளா உயர்நீதிமன்றத்தில் தாமஸ் சாண்டி வந்து மனு தாக்கலும் செஞ்சார். ஆனால் அதை நீதிமன்றம் வந்து விசாரணைக்கு ஏற்க வந்து மறுத்துட்டாங்க. அந்த மனுவை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதைத் தொடர்ந்து அனுபமால ஏற்பட்ட இந்த நெருக்கடியின் காரணமாக அவர் தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சார். பதவியிலிருந்து விலகுமாறு கேரளா முதல்வர் கூட தன்னை வந்து அறிவுறுத்தலேனும் அப்படின்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டு சொன்னார். ஆளும் கூட்டணி அரசியலில் அங்கம் வகிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்பந்தத்தால தான் நான் இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் வந்து அப்போ தெரிவித்தார். இப்படி மக்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்கும்போது தன்னுடைய உயிரையும் ப பற்றி கவலைப்படாமல், தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் கவலைப்படாமல், வரக்கூடிய மிரட்டல்களெல்லாம் மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படாமல், அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி மந்திரியாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணால் உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமான அவங்களை எதிர்த்து போராடிய இந்த சிங்கப்பெண்ணான அனுபவம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.